Chennai தீ விபத்தில் சேதமடைந்த Chennai சில்க்ஸின் கட்டடத்தை இடிக்கும் பணிகள் இன்று துவங்கியது. இந்நிலையில் 6 மற்றும் 7வது தளங்களில் மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. Chennai silks கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்து 2 நாட்களுக்கு பிறகு அணைக்கப்பட்டதைத் தொடர்ந்து நவீன கருவிகள் கொண்டு சேதமடைந்த இந்த கட்டடத்தை இடிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக அப்பகுதியில் 300க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். 2 ஜாக்கட்டர் கருவிகள் மேலிருந்து கீழாக கட்டடத்தை துண்டு துண்டாக இடித்து வருகின்றன. இந்நிலையில் ஜாக்கட்டர் கருவிகள் இடிக்கும் 6வது மற்றும் 7வது தளத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் கட்டிடத்தை இடிக்கும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தீயை அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. Chennai silks கட்டிடத்தில் மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.